தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலை ஆதரவு இருந்தும் டெல்லி பாஜக ஆதரவு இருந்தும் அவருக்கு வந்து வட இந்தியர்கள் தாமரைக்கு வாக்களிக்கும் வட இந்தியர்கள் அதிகமாக வாடும் ரெண்டு வார்டுல தான் மெஜாரிட்டி கிடைச்சிருந்தும் கொங்கு வேளாளர்கள் வார்டுல கொங்கு வேளாளர்கள் மத்தியில அறுபத்தைந்து சதவீத வாக்கு கிடைச்சிருந்தும் ரெண்டாயிரம் ரூபாய் ஓட்டுக்கு கொடுத்தும் அவர் ஐந்து சதவீத வாக்குகளை இழந்துள்ளார். seeman ஒரு சதவீதத்திலிருந்து ஆறு புள்ளி மூணு என்று ஐந்து சதவீத வாக்குகளை உயர்ந்துள்ளார். ஆக இந்த இதனை இன்னொரு அடிப்படையில் முப்பத்தி எட்டு சதவீதத்தில் இருந்த அதிமுக அணி இருபத்தஞ்சு சதவீதத்திற்கு குறைந்துள்ளது. ஏழு சதவீதத்தில் இருந்த நாம் தமிழர் ஆறு புள்ளி மூணு சதவீதத்திற்கு சற்று குறைந்துள்ளது. அவர்கள் பதிமூணு சதவீதம் குறைந்துள்ளார்கள். அறுபத்தி ஆறு சதவீத வாக்குகளை திமுக அணி எடுக்கப் போவதில்லை. ஆக திமுக அணியில் இருந்து குறையும் வாக்குகளில் பெரும்பகுதி நாம் தமிழர் seeman எடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம். பாஜக தனித்து நிற்கும் போது பாஜகவும் ஓரளவு அதில் எடுப்பார்கள். திமுக அணியிலிருந்து குறையும் வாக்குகளை அதிமுக எடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள் குறைவு என்பது அவர்கள் சட்டமன்ற தேர்தல் எடுத்த முப்பத்தி எட்டு சதவீதத்தை கூட அவர்கள் இடைத்தேர்தலில் எடுக்கவில்லை. ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தும் எடுக்கவில்லை, இரட்டையில சின்னம் கொடுத்தும் எடுக்கவில்லை. இந்த இதன் அடிப்படையில் அறுபத்தைந்து சதவீத கொங்கு வேளாளர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு, இது கொங்கு வேளாளர்களின் அதிகாரம். எடப்பாடி பழனிசாமி வென்றால் கொங்கு வேளாளர்களுக்கு அதிகாரம் உயரும். அவரோடு எண்ணற்ற கொங்கு வேளாளர்கள் இருக்கிறார்கள். இளைஞரணியில் என்றாலும் சரி, எல்லா அமைப்புகளில் என்றாலும் சரி, அது கொங்கு வேளாளர்களின் கட்சிக்காகவே கட்சியாகவே இருக்கிறது என்ற அடிப்படையில் அவர்கள் வாக்களித்தது நியாயம்தான், சரிதான். அதை நான் மறுத்து பேச மாட்டேன். ஆனால் அதே ஈரோடு கிழக்கில் பறையர்கள், தேவேந்திரகுல வேளாளர்கள், தென் அருந்ததியர்கள், செங்குந்தர்கள், நாயுடுகள் பத்து பன்னிரண்டு சதவீதத்திற்கு மேல் அஇஅதிமுகவின் இரட்டை இலைக்கு வாக்களிக்கவில்லை. சமநீதியை சூறையாடும் சின்னம் என்றுதான் இந்த சமூகங்கள் இரட்டை இலையை பார்த்தார்கள். அதைத்தான் நான் சொன்னேன். இரட்டை இலைக்கு போடும் வாக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு போடும் வாக்கு, எடப்பாடி பழனிசாமிக்கு போடும் வாக்கு என்பது அருந்ததியர், தேவேந்திரகுல வேளாளர், செங்குந்தர், நாயுடு, பறையர் போன்ற சமூகங்கள் தங்கள் அதிகாரத்தை யாரோ ஒருவர் காலடியில் கொண்டு சமர்ப்ப சமர்ப்பிப்ப சமர்ப்பிப்பதற்கு சமம். அவர்கள் ஈரோடு கிழக்கு கிழக்கிலே விழிப்புணர்ந்து உள்ளார்கள் என்பதை நான் ஆதாரப்பூர்வமாக காண்கிறேன். அதனை அவர்கள் மக்களவை தேர்தலிலும் நிரூபிப்பார்கள் என்பது என்னுடைய கணக்காக இருக்கிறது. இதை மறைக்கத்தான் ஐயா கே பி முனுசாமி சமூக நீதி சூறையாடலை மறைக்கத்தான் தந்தை பெரியாருக்கு பாரத ரத்னா என்று கூறினார். அது பிராமண சமுதாயத்திற்கு எதிரான ஒரு அரசியலை தாங்கள் செய்வதாக காட்டிக்கொள்வதற்காக சொன்னார். வாங்கி கொடுத்து விட்டாரா? அதன் பிறகு அவர் பேசினாரா? நான் சொன்னேன், சமூக நீதி சூறையாடலை சூறையாடலை மறைப்பதற்கு பறையர்கள் செங்குந்தர்களை ஏமாற்றுவதற்கு பெரியாருக்கு பாரத ரத்னா என்று சொல்லியிருக்கிறீர்கள். உங்களால் முடியாது.
ஐயா கே பி முனுசாமி அவர்களே, முடியாத ஒன்றை சொல்லி நீங்கள் பறையர்களையும் செங்குந்தர்களையும் உடையார்களையும் அகமுடையார்களையும் ஏமாற்றுவதை பெரியார் பெரியார் என்று இங்கு ஏமாத்து வேலையை செய்தீர்கள். சமூக நீதி சூறையாடலுக்கு சூறையாடலை மறைப்பதற்கு இதை செய்கிறீர்கள் என்று நான் ஆணித்தரமாக சொன்னேன். இன்று அந்த சமூகங்கள் மத்தியில் அது நீர் பூத்த நெருப்பாக இருந்தது. எங்கள் டீமின் உழைப்பால் கொழுந்து விட்டு எரிய ஆரம்பித்திருக்கிறது. ஆக இதை சி வி சண்முகம் போன்றவர்கள் என்னதான் பாஜகவுக்கு எதிராக பாஜகவுக்கு நாலு எம்எல்ஏக்களும் நாங்கள் போட்ட பிச்சை என்று சி வி சண்முகம் சொன்னாலும் வன்னியர் அல்லாத பிற ஜாதிகளிடம் C V Shanmugam Shanmugam K P Munusamy, Veeramani, Anbazhagan மிகவும் அதிகாரம் மிக்கவர்களாக அன்று அடிமைகளாக இருந்த இந்த சகோதரர்கள் இந்த சகோதரர்கள் நான் அவர்களை நேசிக்கிறேன், அதனால் தான் அவர்களை சகோதரர்கள் என்று கூறுகிறேன். அந்த அடிமையாக இருந்த அந்த சகோதரர்கள் இன்று ஆணவத்துடனும் எக்காலமிட்டும் பாஜகவுக்கு நாங்கள் போட்டது பிச்சை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கிறார்கள் என்றால் ஜாதிய ரீதியாக அவர்கள் பலம் பெற்றிருக்கிறார்கள். அங்கு எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருக்கும் ஒரு வன்னியர் கட்சியாகத்தான் அதிமுக இருக்கிறது. இதில் நான் பெனிபிஷரி காஸ்ட் அதிமுக விட்டு வெளியேறி கொண்டிருக்கிறார்கள். இதுதான் நூற்றுக்கு நூறு உண்மை. அதே வேளையில் அவர் கூறிய பிச்சை என்று சொன்ன இடத்தில் ஐயா நயினார் நாகேந்திரனுக்காக நானே பேசுகிறேன். நயினார் நாகேந்திரன் அவர்கள் ரெட்டேலையில் நின்ற போது இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தோல்வி அடைந்தார். திரு சி வி சண்முகம் அவர்களே, கருத்து குருடாக இருக்கிறார்கள் இருக்காதீர்கள், உண்மையை உணர்ந்து கொள்ளுங்கள். நீங்கள் அட்வொகேட், உண்மையை தெரிந்தவர்கள். உங்கள் அம்மா ஜெயலலிதா அவர்கள் அவர்கள் தலைமையில் இரட்டை இலையில் வெற்றி பெற முடியாத சி வி சண்முகம் தாமரை சின்னத்தில் பாஜக அதிமுக கூட்டணியில், நயினார் நாகேந்திரன் தாமரை சின்னத்தில் அதிமுக பாஜக கூட்டணியில் நெல்லையில் வெற்றி பெற்றுள்ளார். அதுபோல் தளவாய் சுந்தரம் உங்களிடம் ஒரு முக்கிய தலைவராக இருக்கக்கூடியவர் அதிமுகவிலே இருக்கிறார். நயினார் நாகேந்திரன் அதிமுக ரெட்டலையால் பிரயோஜனம் இல்லை, ரெட்டலையால் தோல்வி என்று கருதி பாஜக வந்து பாஜக அதிமுக கூட்டணியில் வெற்றி பெற்றவர் நயினார் நாகேந்திரன். அதே போல் தளவாய் சுந்தரம் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ரெட்டலையில் தோல்வி அடைந்தவர். பாஜக கூட்டணி வந்ததும் இந்து நாடார்கள் ஆதரவில் பாஜகவை தொடர்ந்து ஆதரிக்கும் ஐயா தாணுலிங்க நாடாரின் இந்து முன்னணியால் இந்துத்துவா உருவாகி பாஜகவிற்கு ஒரு ஆதரவு வளையம் உருவான அந்த வாக்கு வங்கியால் அவர் தளவாய் சுந்தரம் வெற்றி பெற்றிருக்கிறார். இது முழுக்க முழுக்க உண்மை. இந்த நான்கு இடங்களும் பிச்சை என்று இவர் சி வி சண்முகம் கூறுவது தவறு, உண்மைக்கு புறம்பானது. இதை நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன். அவர்தான் சில விஷயங்களில் பொறுக்க முடியாமல் தீயில் மிதித்தது போல் ஜெயலலிதா இருந்த காலத்தில் அடிமையாக இருந்தார், அடிமையாக இருந்தார். நான் எதை சொல்கிறேன் என்று சி வி சண்முகத்தையும் அவரை சார்ந்தவர்களுக்கும் நன்றாக தெரியும். ஆனால் இன்று அவர்கள் அதிகாரம் தங்கள் கையில் இருக்கிறது, இது தங்கள் கட்சி என்று ஆணவத்தில் பேசுகிறார். இதையெல்லாம் வன்னியர் அல்லாத பிற சமூகங்கள், செங்குந்தர், பறையர் போன்ற சமூகங்கள், அகமுடையார், உடையார், மீனவர், கிராமணி போன்ற சமூகங்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அதனால் அவர்கள் அதிமுகவால் இனி நமக்கு எந்த பலனும் இல்லை என்று அதிமுக விட்டு வெளியேறி கொண்டிருக்கிறார்கள். வேலுப்பிள்ளை பிரபாகரன் இமேஜில் ஒரு காஸ்ட் நியூட்ரல் லீடராக, அனைத்து சமூகத்திற்கும் பொதுவான ஒரு தலைவராக நாம் தமிழர் சீமான் எமர்ஜாகி கொண்டிருக்கிறார் என்பதும் நூற்றுக்கு நூறு உண்மை. ரெண்டு முறை எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்தியவர் மூன்றாவது முறையும் உறுதியாக பலகீனப்படுத்துவார் என்பதில் நான் முழு நம்பிக்கையோடு இருக்கிறேன். அது நிச்சயமா நடக்கும் என்பது என்னுடைய ஆணித்தரமான கருத்து.
நன்றிங்க ஐயா, ரொம்ப நன்றி.